இங்கே மனிதனாயிருக்கிற தருமருக்கு இறைவனே தலைமை தாங்கி பட்டாபிஷேகம் செய்கிறார். இந்த பட்டாபிஷேக வரலாற்றை கேட்கிறவர்களே மகாபாரதம் முழுமையும் கேட்ட பலன் என்று சொல்வார்கள். அந்த பட்டாபிஷேகத்தை இறைவனே தலைமை தாங்கி தன்னுடைய பொற்கரங்களாலே நவ மணிகளால் இழைக்கப்பட்ட மணி மகுடத்தை தர்மர் தலையில சூட்டி ஆசீர்வாதம் செய்கிறார்.
ஆராத பெருங்காதல் அன்னையரும் தந்தையரும் ஆசி கூறே பேராத பெருங்கருணை தவமுனிவரை தொட்டு தவப் பெரியோர் சூழ காராரும் முகில் வண்ணன் கருணை பொழி விழி வழியை கமலை மேவி பாராளே உதிட்டிறக்கி மணிமகுடம் புனைந்தான் செம்.